சில கதைகளை நம்ம கேட்குறப்ப பயங்கரமா இருக்கும். சில கதைகளை வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதுலயும் கொடுமையான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கதையோட உண்மை என்ன என்ன நம்மள பண்ணும், இதெல்லாம் நினைச்சாலே நம்மளுக்கு ஒரு மாதிரி இங்க ஃபீல் ஆகும். இப்படி நான் சொல்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு கதைகளாவே காட்டியிருக்காங்க. அதுதான் எட் அண்ட் லோரேன் வாரன் செஞ்ச கேசஸ்ல ஒரு கேஸ். இப்போ ரீசெண்டாக கூட நீங்களாம் பார்த்துருப்பீங்க Conjuring பார்ட் ஃபோரோட ட்ரெய்லர். அதோட ஒரிஜினல் கதை தான் இது. உங்களுக்கு நான் ஒரு விஷயத்த சொல்றேனே, அனபெல் அப்புறம் இந்த பெரன் கேசஸ்க்கு முன்னுக்கு நடந்த இந்த கதை எத்தனையோ வருஷத்துக்கு இதுக்கு பின்னாடி இருக்கிற மர்மங்கள் பத்தி பேசினாங்க. இந்த கேஸோட ஒரிஜினல் பேர் என்ன சொன்னாங்கன்னா ஸ்மால் ஹண்டிங்னு சொல்லுவாங்களாம். அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். இந்த கதையை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும்னா நைன்டீன் செவன்டி த்ரீ வருஷத்துக்கு நம்ம டைம் டிராவல் பண்ணி போகணும். வெஸ்ட் பிட்ஸ்டர்ன் பென்சில்வானியா அப்படின்னு சொல்ற ஒரு அழகான இடத்துல ஒரு கேத்தலிக் குடும்பம் போனாங்க. அந்த குடும்பத்துல ஜேனட்னு ஒரு அம்மா, ஜாக்னு ஒரு அப்பா, அப்புறம் அவங்களோட நாலு பிள்ளைங்க, அப்புறம் ஜாக்கோட வயசான அப்பா அம்மா. எல்லாரும் புது வீட்டுக்கு போறோம்னு ரொம்ப ஜாலியா ரொம்ப சந்தோஷமா உள்ள போனாங்க. ஆனா அந்த ஒரு வீடு தான் அவங்களோட சந்தோஷத்தை பறிக்க போகுதுன்னு அப்போ அவங்களுக்கு தெரியல. ஸ்டார்டிங்ல அந்த வீடு செம்ம கம்ஃபர்டபுளா எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச வீடா இருந்துச்சு. அமைதியான சுற்றுச்சூழல் எல்லாமே நல்லா தான் போய்கிட்டு இருந்துச்சு. ஆனா ஏதோ ஒண்ணு அவங்கள பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணாங்க. அதுவும் ஒரு ஆளு ரெண்டு பேர் இல்ல, எல்லாருமே இது ஃபீல் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அமானுஷமான விஷயங்களை வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிச்சு. வீட்டுக்குள்ள வச்சிருந்த சில ஜாமான்கள் வந்து சொந்தமாவே காணா போக ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கு ஒரு உதாரணம் நான் உங்களுக்கு சொல்றேனே. ஜேனட் வந்து கிச்சன்ல கத்தி யூஸ் பண்ணிக்கிட்டு காய்கறி நறுக்கிக்கிட்டு இருந்தா. அப்போ அவளுக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு. அவளை வந்து யார் இதுன்னு போய் பார்க்க போனா. திரும்பி வந்து கிச்சன்ல வந்து கத்தி இருக்கான்னு பாக்குற அப்போ அந்த கத்தியை அங்க காணும். எங்கெங்கே தேடினா அந்த கத்தியை காணும். அடுத்த ஒரு உதாரணமா நான் உங்களுக்கு இன்னொரு விஷயத்த சொல்றேனே. ஜாக்கோட அப்பா வச்சிருந்த ஒரு பழைய ரேடியோ பாத்தீங்கன்னா சொந்தமா ஆன் ஆக ஆரம்பிச்சிருக்கு. அதை பார்த்த ஜேனட் வந்து இது ரொம்ப பழைய ரேடியோல அதான் அப்படி ஓடுதுன்னு நினைச்சு அப்படி விட்டுட்டா. ஜேனட்டை தாண்டி ஜேனட்டோட பிள்ளைங்க வீட்டுல விளையாண்டுகிட்டு இருக்கிறப்போ செவுத்துல ஏதோ ரத்தம் மாதிரியான சாயல் இருந்திருக்கு. இவங்களும் இந்த பிள்ளைகளும் வந்து அதை தொடக்க ட்ரை பண்ணாங்க. ஆனா அந்த ஒரு கரை போகவே இல்லை. இந்த மாதிரி சின்ன சின்னதா நடந்த விஷயம் சம்பவங்கள் எல்லாமே கொஞ்ச நாள் கழிச்சு தான் பெரிய ஆப்பா வந்துச்சு. நைன்டீன் செவன்டி ஃபோர் டைம்ல தான் அமானுஷ்யமானது வேற லெவல்ல அப்கிரேட் ஆனுச்சுன்னு நம்ம சொல்லலாம். பிள்ளைங்களாம் வந்து செவுத்துல ஒரு கரையை பார்த்தாங்க நான் சொல்றேன்ல, அது பாத்தீங்கன்னா இந்த டைம்ல வந்து அந்த செவுத்துக்குள்ள இருந்து யாரோ சத்தம் போடுற மாதிரியும் செவுரு உடையிற மாதிரியும் வேகமா தட்டுற மாதிரியும் இப்படி பயம் கொடுத்த ஆரம்பிச்சிச்சு அந்த ஒரு சுவர். வாஷ்ரூம்ல யூஸ் பண்ற பைப்லாம் வேகமா வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு. அதுவும் யாரும் எதுவுமே பண்ணாமலே சொந்தமா வெடிச்சிருக்கு. அதெல்லாம் தாண்டி செத்து போன ஆளோட நாத்தம் வீடு ஃபுல்லாவே அடிக்க ஆரம்பிச்சிருக்கு. வீட்டு கீழே சில சில இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி டெம்பரேச்சர் டிஃபரன்ஸ் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. அதாவது இப்ப வீடு ஃபுல்லாவே வந்து குளிரா இருக்கிற டைம்ல பாத்தீங்கன்னா குறிப்பிட்ட சில இடம் மட்டும் பாத்தீங்கன்னா சூடா இருக்கும். ஸ்டார்டிங்ல ஜேனட்டோட காதுல யாரோ பேசுற மாதிரி தோணுனது எல்லாம் இப்போ அவளை யாரோ கத்துற மாதிரி ஃபீல் ஆயிருக்கு ஜேனட்க்கு. ஜாக்கும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் தூங்கி எழுஞ்சுக்கிறப்போ யாரோ ஏதோ ஒண்ணு முதுகுல கீறுன அடையாளங்கள் இருந்திருக்கு. ஆனா அதை ஜாக் வந்து பெருசா எடுத்துக்கல. இவங்களோட கடைசி பிள்ளை சொந்தமா நைட் டைம்ல வந்து பாத்தீங்கன்னா நடக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸ்லீப் வாக்குன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி புரியாத பாஷைகள்ல வந்து அந்த பிள்ளை பேச ஆரம்பிச்சிருக்கு. ஒவ்வொரு நாளும் வீட்டை சுத்தி இருக்கிற லைட்லாம் பாத்தீங்கன்னா விட்டு விட்டு எரிய ஆரம்பிச்சிருக்கு. இவங்களோட சந்தோஷமான வாழ்க்கைக்கு முக்கிய காரணமா இருந்த ஒரு நாய், அவங்களோட வளர்ப்பு நாய், யாரோ வீட்டை விட்டு தூரமா எங்கேயோ வீசியிருக்காங்க. பக்கத்து வீட்டு ஆளுங்களும் இவங்க வீட்டுக்கு வரதை அப்படியே நிப்பாட்டிட்டாங்க. என்னமோ பேட்டான வைப்ரேஷன் இந்த வீட்டை சுத்தி இருக்கிறதா எல்லாருமே நினைக்கிறாங்க. இதுக்கப்புறம் தான் பாத்தீங்கன்னா இந்த ஒரு அமானுஷம் விஷயங்கள் எல்லாமே வந்து இந்த வீடு சுத்தி இருந்துச்சுல அந்த ஒரு வீடு பேச ஆரம்பிச்சிருக்கு. வருஷங்கள் ஓட ஓட வயலண்டா மாற ஆரம்பிச்சிச்சு எல்லா அமானுஷங்களும். ஒரு நாள் ஜேனட்டை யாரோ அரைஞ்ச மாதிரி அவ ஃபீல் பண்ணிருக்கா. சுத்தி முத்தி பாக்குறப்போ அங்க யாருமே இல்லை. ஆனா ஏதோ கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்தி அவளை தொல்லை பண்றத ஜேனட் உணர்ந்தா. சும்மா ஒன்னு ரெண்டு வாட்டி வந்து இந்த ஒரு இன்விசிபிளான ஒரு ஃபோர்ஸ் அடிக்கல, அடிக்கிறதே வேலையா இருந்துச்சு இங்க உள்ள அமானுஷங்கள் எல்லாமே. அதுக்கப்புறம் ஜாக்குக்கு பாத்தீங்கன்னா யாரோ ஒரு ஆளு ஜேனட் மாதிரி பெட்ல தூங்குனதை பார்த்தான். கிட்ட போய் கட்டி பிடிக்கலாம்னு போனா அது ஜேனட் உருவத்துல இருந்த ஒரு தீய சக்தி. ஜாக்கை சுத்தி ஷேடோ மாதிரி ஒரு உருவம் அவனை சுத்தி வர மாதிரியே அவன் ஃபீல் பண்ணான். இவ்வளவு நாளா வெச்ச இடத்துல இருந்து ஜாமங்கள் காணா போச்சுல, அது எல்லாமே வந்து இவங்க எல்லாரும் முன்னுக்கும் வந்து சொந்தமா பறக்க ஆரம்பிச்சிச்சு. இதெல்லாம் என்னன்னு புரியாம குழப்பத்துல இருந்த ஜேனட், ஜாக் எல்லாருமே அமைதியை கடைபிடிச்சாங்க. அந்த அமைதியை பார்த்த தீய சக்தியானது எல்லாரும் முன்னுக்கு அந்த ஜாமான் எல்லாத்தையும் உடைக்க ஆரம்பிச்சிச்சு. வித்தியாசமான கருப்பு கலர்ல ரத்தம் மாதிரி ஏதோ ஒண்ணு சொட்டு சொட்டா கீழே ஊத்த ஆரம்பிச்சிச்சு. ஜேக்கோட அம்மா திடீர்னு ஒரு நாள் ஏதோ ஒரு நோயால உடம்பு ரொம்ப வீக்கா ஆனாங்க. இதெல்லாம் நடந்ததுக்கு அப்புறம் தான் ஒட்டுமொத்த ஃபேமிலியும் உணர்ந்தாங்க, இங்க இருக்கிற சக்தி மனித பார்வைக்கு அப்பாற்பட்ட ஒரு சக்தின்னு. அந்த சக்தியை வெளியாக்குறதுக்காக பிரீஸ்ட பார்த்தாங்க, ரீச்சுவல் செஞ்சாங்க. அதுக்கப்புறம் ஒருவேளை இதெல்லாம் ஹாலூசினேஷனா இருக்கும்னு சொல்லி தெரபிஸ்ட் கிட்ட கூட போனாங்க, போலீஸ் கிட்ட போனாங்க, நிறைய டாக்டர்ஸ்லாம் கூட போய் பார்த்தாங்க. ஆனா எந்த ஒரு தீர்வும் கிடைக்காம எங்கிருந்து ஆரம்பிச்சாங்களோ அதே இடத்துக்கு வந்துட்டாங்க. அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியாம மறுபடியும் ஒரு குழப்பத்துல மாட்டிக்கிட்டாங்க. நைன்டீன் எயிட்டி சிக்ஸ் டைம்ல வந்து இந்த ஒரு கதை மீடியா காதுக்கு எட்ட ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் தான் வேர்ல்ட் ஃபேமஸ் டீமனாலஜிஸ்ட்னு சொல்லப்படுற நம்ம கதையோட hero Ed and Lorraine Warren வந்தாங்க. Annabelle case, Perron case, ஸ்ரெண்டிகஸ் ஃபேமிலியோட கேஸு, எல்லாத்துக்கும் பேர் போனவங்கன்னு கூட நம்ம சொல்லலாம். இவங்க ரெண்டு பேருமே வந்து இந்த ஸ்மல் ஃபேமிலியோட வீட்டுக்கு என்டர் ஆகுற அப்போவே தெரிய வந்துச்சு, இந்த வீடு தீய சக்தி குடி வந்த குடி வாழ்ந்துகிட்டு இருக்கிற ஒரு இடம்னு. இவங்க வந்த முதல் நாளே பாத்தீங்கன்னா ரூமோட டெம்பரேச்சர் ட்ராப் ஆகுனுச்சு. எப்போதுமே இல்லாம ரொம்ப ஓவராகவே ட்ராப் ஆகுனுச்சு கூட நம்ம சொல்லலாம். அதுக்கப்புறம் அந்த ஒரு வீட்டோட பேஸ்மெண்ட்ல ஏதோ ஒரு ஜந்து வந்து கிரால் பண்ணி புரியாத பாஷையில கத்துன சத்தம் வந்து லாரேன் வேரனோட காதுக்கு எட்டுனுச்சு. லாரேன் என்ன சொன்னாங்கன்னா, இந்த வீட்டுல இருக்கிறது ஒன்னும் செத்து போன மனுஷனுங்களோட ஆத்மா இல்லையா, மனுஷனுங்களை தாண்டின ஒரு டீமனோட ஆத்மா தான் இந்த வீட்டுல வாழ்றதா சொன்னாங்க. அந்த ஒரு டீமனுக்கு இமோஷன் கிடையாதான், ஸ்பிரிச்சுவலா அடக்குறதும் கஷ்டம்னு சொன்னாங்க. ஒரு வேளை ரிச்சுவல் செய்யறதுல ஏதாவது தவறு ஆச்சுன்னா அவங்களோட உயிருக்கே ஆபத்துன்னு வேற சொன்னாங்க. எத்தனையோ நாட்களுக்கு இந்த வீட்டுல தங்கி இந்த டீமனை பத்தின விஷயங்களை வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்களோட ரிச்சுவலை ஸ்டார்ட் பண்ணாங்க. எத்தனையோ பிரீஸ்ட வர வச்சு சடங்கை தொடங்குனாங்க. அப்போதான் ஒரு ஷாக்கிங்கான விஷயம் தெரிய வந்துச்சு. அது என்னன்னா, இந்த வீட்டுல டீமன் மட்டுமே இல்ல, ஒரு அமைதியான பொண்ணோட ஆத்மா இருக்குதான், கூட ஒரு ஆணோட ஆத்மாவும் இருக்குதான். அந்த ஒரு ஆத்மா ரொம்ப கோவத்தோட இருக்குதான். அதுக்கப்புறம் ஒரு சின்ன பிள்ளையோட ஆத்மா சோகத்துல இருக்குதான். இவங்க எல்லாருக்கும் மேல அந்த ஒரு டீமன் தான் மிச்சம் இருக்கிற இந்த ஆத்மாக்கள் எல்லாரையுமே வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கிறதா சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் எத்தனையோ எக்ஸார்சிசம் செஞ்சாங்க. ஒவ்வொரு எக்ஸார்சிசம் செய்யற அப்போ டீமன் வந்து ஃபைட் பேக் பண்ணுச்சு, எதிர்த்து நின்னுச்சு, எதிர்த்து போராடுனுச்சுன்னு கூட நம்ம சொல்லலாம். ஆனா வேரன்ஸ் வந்து அவங்களோட முயற்சியை கைவிடவே இல்லை. தொடர்ந்து கிவ் அப் பண்ணாம செஞ்சாங்க இந்த எக்ஸார்சிசம் எல்லாத்தையுமே. அப்போ ஒரு நாள் அவங்க எக்ஸார்சிசம் பண்ணிக்கிட்டு இருக்கிற அப்போ அந்த இடத்துல ஒரு கண்ணாடி வெடிச்சிருக்கு. அந்த டைம்ல ஜேனட் தன்னோட பெட்ல இருந்து பறக்க ஆரம்பிச்சாங்க. வலியில துடிச்சாங்க. யாரால எதனால அவளுக்கு என்ன ஆச்சுன்னு ஒரு கேள்விக்குமே பதில் இல்லை. ஆனா லோரேனுக்கு ஒரு விஷயம் தெளிய தெளிவா புரிஞ்சிச்சு, ஜேனட்க்கு பொசஸ் ஆயிருக்குன்னு தெரிய வந்துச்சு. அங்க நடந்த எல்லாத்தையுமே வந்து எட் வேரன் வந்து ரெக்கார்ட் பண்ணாரு. அவரோட ரெக்கார்டிங்ல வந்து ஜேனட் எவ்வளவு வயலண்டா பிஹேவ் பண்ணாங்கன்னு சொன்னாரு. அப்போ அபிஷியலா ஒரு எக்ஸார்சிசம் வந்து ஜேனட்டுக்கு பண்ணணும்னு சொல்லி அவரு அப்புறம் லோரேன் ரெண்டு பேருமே வந்து கேத்தலிக் சர்ச் கிட்ட அபிஷியலா ஒரு எக்ஸார்சிசம் பண்ணணும்னு ஒரு பெர்மிஷன் வாங்குனாங்க. என்னடா பெர்மிஷன்லாம் வேணும்னா அப்படின்னு நீங்களா கேட்டீங்கன்னா, ஆமா, நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு ஆளுக்கு எக்ஸார்சிசம் பண்றது வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா அவங்களோட உயிர் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு இந்த ஒரு எக்ஸார்சிசம் மூலியமா. அனலிசா மைக்கேலோட கேஸ் உங்களுக்கு தெரியும் தானே? அந்த எக்ஸார்சிசமோட முடிவுல அவளுக்கு என்ன ஆச்சுன்னு உங்களுக்கு தெரியும் தானே? எக்ஸார்சிசம் முன்னுக்கு அவ நல்லா தான் இருந்தா. ஆனா எக்ஸார்சிசம்க்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவ தூணா இழைச்சு போயிட்டா. அந்த அளவுக்கு வந்து அந்த ஒரு எக்ஸார்சிசமா இருக்கட்டும், அவளுக்குள்ள இருக்கிற அந்த டீமனா இருக்கட்டும், எல்லாமே அவளை சுக்குநூறா ஆக்கியிருக்கு. அவளோட உயிர் போனதுக்கு காரணமே அந்த ஒரு எக்ஸார்சிசம்னு சொல்லி நிறைய பேர் சொன்னாங்க. அதனாலதான் ஜேனட்க்கு எக்ஸார்சிசம் பண்றதுக்கு அஃபிஷியலா சர்ச் கிட்ட பெர்மிஷன் கேட்டாங்க. யாருக்குமே தெரியாம ரொம்ப சீக்கிரட்டா அந்த ஒரு ரிச்சுவலை செஞ்சாங்க. இவங்க செஞ்ச எக்ஸார்சிசம்ல வீடே அலறுனுச்சுன்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா செவுரெல்லாம் உடஞ்சிச்சு, தரையெல்லாம் வந்து பொழந்துச்சு. ஜேனட்டோட நிலைமையை பார்த்த ஜேக், ஜேனட்டோட அலறல கேட்ட குழந்தைங்க எல்லாருமே பயத்துல உறைஞ்சி போய் நின்றாங்க. எத்தனையோ ஹவர்ஸ்க்கு வந்து இந்த எக்ஸார்சிசம் நடந்துச்சு. பிரீஸ் எல்லாருமே கஷ்டப்பட்டு கடைசியில ஒரு வழியா அந்த டீமனை துரத்தி அடிச்சிட்டாங்க. ஒரு வழியா அந்த குடும்பத்துக்கு பீஸ் ஆனது வந்துச்சு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் நீங்க நினைப்பீங்க. ஆனா அப்படி கிடையாது.
எத்தனையோ வாரங்களுக்கு அப்புறம் மறுபடியும் அந்த குரல்கள்லாம் மறுபடியும் கேட்க ஆரம்பிச்சிருக்கு. செத்து போன பணத்தோட ஸ்மெல்லும் வந்திருக்கு. செவுத்துல ரத்தம் கரையும் மறுபடியும் வந்திருக்கு. இதெல்லாம் பாக்குற அப்போ ஆட் அண்ட் லோரன் வாரன் செஞ்ச எக்ஸோசிசம் எல்லாமே வர்த்லெஸ்ன்னு நினைச்சாங்க. ஆனா கடைசியில ஒரு லோக்கல் சர்ச்சோட பாஸ்டர் கிட்ட வந்து பிளெஸிங்ஸ் வாங்கினாங்க. அதுக்கப்புறம் தான் எல்லாமே முடிஞ்சிச்சு. நைன்டீன் எயிட்டி செவன் வருஷத்துல அந்த ஸ்மெல் குடும்பம் வந்து பாத்தீங்கன்னா வீட்டை விட்டு வெளியாயிட்டாங்க. எத்தனையோ வருஷம் ஓடுனுச்சு. எத்தனையோ பேர் இந்த ஒரு கேஸை வந்து பொய் கேஸு, ஸ்மெல் ஃபேமிலி வந்து ஏமாத்துறாங்க, அவங்க பொய் சொல்றாங்கன்னு என்னென்னமோ கதை கட்டினாங்க. ஆனா இதுக்கான பதில் லோரன் வேரன் வந்து அந்த குடும்பத்து கூட இருந்து என்ன என்ன நடந்துச்சுன்னு ஒரு புக்காவே எழுதுனாங்க. அந்த ஒரு புக்கோட பேரு தான் த ஹண்டட் ஒன் ஃபேமிலிஸ் நைட்மேர்னு சொல்லப்படுற ஒரு புக்கு. டூ தௌசண்ட் செவன்டீன்ல பாத்தீங்கன்னா ஜாக் ஸ்மெல் வந்து இறந்து போயிட்டாரு. இன்னைக்கு இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த கதையை தான் படமா நம்ம பார்க்க போறோம். அதுவும் என்ன படமா பாத்தீங்கன்னா Conjuring ஃபோர்னு சொல்லப்படுற இந்த ஒரு படம். பார்ப்போமே என்னென்ன விஷயத்த வந்து அவங்க மாத்திருக்காங்க, எந்தெந்த விஷயம் அப்படி இருக்கு. எல்லா அமானுஷமும் பார்த்தீங்கன்னா கடைசியில அமைதியை நிலை நிறுத்தாது. எல்லா எக்ஸோசிசமும் பார்த்தீங்கன்னா அமானுஷங்களுக்கு பதில் கொடுக்காது. ஏன்னா ஒவ்வொரு தீய சக்தியும் காத்துக்கிட்டு இருக்கு நம்மளை சுத்தி. ஏதாவது கதவு அதுக்காக திறக்கும்னு காத்துக்கிட்டு தான் நிக்குது. அப்படி திறக்கிற அந்த ஒரு கதவுக்கு பின்னாடி யார் இருப்பாங்களோ அவங்க தைரியமா இருந்தாலே நிறைய பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளியானது கிட்டும். உங்களோட கண்ணை மூடி ஒரு நிமிஷம் நீங்க வாழ்ந்த வாழ்க்கையை நினைச்சு பாருங்களேன். அதுக்கப்புறம் வாழ்க்கையே சமாளிச்ச நம்மளுக்கு இதை விட ஒரு தைரியம் எங்க இருக்க போகுது, எங்க இருந்து ஒரு தைரியம் பிறக்க போகுதுன்னு நீங்க யோசிப்பீங்க. பாப்போமே இந்த படம் எப்படி இருக்குன்னு. அடுத்த வீடியோல உங்க எல்லாரையும் சந்திக்கிற வரைக்கும் tata bye bye from Decade Vision.